அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புதன் பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த புதன் பெயர்ச்சியானது மே மாதம் 7ஆம் தேதிக்கு பின் மேசராசியில, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சஞ்சரிக்குது. அதே மாதிரி மே மாதம் 23ஆம் தேதி வரையும் மேசத்திலே ஒரு குறுகிய காலம் தான். இன்னும் சொல்ல போனா 15 நாட்கள். இந்த 15 நாட்கள் மேச ராசியில புதன் பகவான் சஞ்சரிக்கிறானால 12 ராசிகளுக்கும் எந்த விதமான மாற்றங்கள் நடக்க போகுது. இன்னும் சொல்ல போனா புதன் தான் தொழில் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்புகளையும் புதன் தான் கொடுக்கும். ஏன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை புதனுக்கு உண்டு. பெரும் பணம் சார்ந்த அமைப்பு குரு. ஆனா பணத்தை ஒருவரால் ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த புதன் தான் சொல்வாரு. இது மட்டும் இல்லாம நம்ம பேச்சு தன்மை, நம்ம எந்த மாதிரி எல்லாம் பேசணும், யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், ஒரு வரமுறைக்குட்பட்ட வாழ்க்கை, இந்த ஒரு வட்டம் போட்டு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த வட்டம் போட்டு வாழ்ற நேரம் இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையா? இது இல்லாம உங்களுக்கு கணக்கு சார்ந்த அமைப்பு, ஏதேனும் கணக்கால ஏதாவது பாதிப்பு வரும்ல, டாக்குமெண்ட் சார்ந்த, இப்ப ரியல் எஸ்டேட் ரிலேட்டடா இருக்கிறவங்க, பத்திரப்பதிவு சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அதே மாதிரி வங்கி கணக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின். அப்படி டாக்குமெண்ட்ஸ் தான் மெயின்னு இருக்கிறவங்களுக்குலாம் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் நடக்க போகுது. அதே மாதிரி ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டாவே ஒரு டாக்குமெண்ட்ஸ், இன்னும் சொல்ல போனா என்ட்ரி வைக்கிறவங்களுங்க, அதுக்கு முதல்ல புதன் தேவைப்படுறாரு. சோ அந்த புதன் இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரி நடக்க போகுது, எந்த மாதிரி சாதகமான இயங்க போகுது, எந்த மாதிரி தன்மையில இயங்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசியிலே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார் அப்படின்னா என்ன? உங்களுக்கு சிந்தனை தெளிவா இருக்கும். உங்களுக்கு புத்தி சொல்றதுக்கு இந்த நேரத்துல யாரும் தேவையில்லை. உங்களுக்கே எப்ப என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெளிவா தெரியும். அதே மாதிரி அடிமை தொழில் பண்றவங்க, அடிமை தொழிலா என்ன, அடிமட்ட தொழில், அந்த கூலி தொழிலாளர்கள்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு மாற்றம் நிகழும். கண்டிப்பா நீங்களே சொந்தமா எடுத்து பண்ற அளவுக்கு சூழ்நிலை வரும். அதாவது ஒரு கான்ட்ராக்டர் பேசிஸ்ல நீங்க வந்து எடுத்து பார்த்து பண்ற அளவுக்கு உங்களோட வாழ்க்கை தன்மை மாறும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு அதிகமான பணப்புழக்கங்கள் வருமாங்கிறது வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் வந்தாலும் அந்த பணப்புழக்கம் பெரிய அளவுல இருக்காது. ஆனால் உங்களுக்கு அந்த கூலி தொழில் கான்ட்ராக்டர் லேட்டா எடுத்து பண்ணும் போதுல அந்த பேருன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கள்ட்ட இந்த பொறுப்பை நம்பி ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தன்மையும், அந்த நம்பி ஒப்படைக்கலாம்ங்கிற அந்த பேரை வச்சு உங்களுக்கு இந்த நேரத்துல சம்பாத்தியம் இருக்கு. தொழில் முறையாவே மாத்தலாம். சோ அடிமட்ட தொழில வேலையாட்களா இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி IT sector துறையில வேலை பார்க்கறவங்க, ஆடிட்டிங்ல இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா இந்த நேரத்துல உங்களுக்கு ஓய்வுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். ஓய்வுக்கு இதா இருக்கும்னா ரெஸ்ட் எடுக்கிற தன்மையில வரும். அதாவது வேலை பார்க்கிற இடத்துல வேலை பார்க்காம கொஞ்சம் மலட்டுத்தனம், அசட்டுத்தனமா போயிட்டு போது பாத்துக்குவோம், எங்கேயோ போகுது அப்படிங்கிற ஒரு நிதானத்திலையும், அதாவது ஒரு கேர்லெஸ்ஸான அமைப்புல இருப்பீங்க. சோ அதெல்லாம் கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி மே மாசம் 17ஆம் தேதி வரையும் என்ட்ரி வச்சு போறோம் பாத்தீங்களா, ரெஜிஸ்டர் நடக்கும் பாத்தீங்களா. இப்ப ஆபீஸ்க்கு நான் காலையில வந்துட்டேன், சாயங்காலம் வெளில வந்துட்டேன் அப்படின்ற ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் பாத்தீங்களா. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த அமைப்புல கரெக்டா பண்ணிக்கங்க. சந்திராஷ்டம வர நாட்களாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு சிந்தனை இருக்காது, நீங்க வச்சீங்களா வைக்கலையாங்கிறது தெரியாம இருக்கும். அதனாலே குழப்பங்கள் உண்டாகும். அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க இந்த 14ஆம் தேதி வரையும். ஏன்னா மே மாசம் 14ஆம் தேதி வரையும் உங்களுக்கே ஒரு சில சமயம் தெளிவில்லாம பேசிடுவீங்க, அவசரப்பட்டு பேசுவீங்க. ஏன்னா மூணாம் அதிபதி, ராசிக்கு மூணாம் அதிபதி தான் தைரியத்தை கொடுக்கிறவர், ஆறாம் அதிபதி பிரச்சனை கொடுக்கிறார். சோ தைரியமா பேசுறேங்கிற பேர்ல எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. உங்களுக்கு பேர் உண்டு, அதுல மாற்றமே இல்லை. அதாவது யாராலையும் செய்ய முடியாத இந்த நபர் செய்கிறார், சோ இவர் எதிலும் சமர்த்தர் அப்படிங்கிற பேரை நீங்க நிச்சயம் எடுப்பீங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் என்ன தைரியமா பேசுறேங்கிற பேர்ல சில சிக்கல்கள், அது நமக்கு அந்த தைரியமா எல்லா இடத்துலயும் பேச முடியாதுல்ல. அந்த மாதிரி சூழ்நிலைகளை நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டியது முக்கியம். அப்படியே அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் வரும். அதுவும் இளைய சகோதரர்களால் ரொம்பவே சிக்கல் வரும். அவங்கள்ட்ட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. அதே மாதிரி இஎன்டி சார்ந்த பிரச்சனை, காது மூக்கு தொண்டை சார்ந்த அமைப்புகள்ல பிரச்சனை வரலாம். சோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் என்னங்கிறத போய் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தோல் சார்ந்த அமைப்பு, ஜனனகால ஜாதகத்துல புதன் பாதிக்கப்பட்டிருக்கும் நபர்களுக்கு புதன் செவ்வாயோடயோ இல்ல புதன் சனியோடயோ சேர்ந்திருந்தா உங்களுக்கு கண்டிப்பா தோல் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கும். அந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இந்த நேரத்துல மருத்துவரை சந்திக்க நேரிடலாம். சோ தோல் சார்ந்த அமைப்பு பாதிப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதை மாதிரி போய் பார்க்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா போய் பாருங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் ரிலேட்டடான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஏற்றத்தை தரும். எப்படின்னா வருமானத்திற்குரிய, இப்ப புதுசா கடை வாடகை குடுறவங்களா இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அக்ரிமெண்ட் போடுற மாதிரி இருக்கும். இல்ல இடம் கொடுத்தே குடுறவங்களா இருந்தா அக்ரிமெண்ட் போடுற மாதிரி இருக்கும். சோ எல்லாமே வருமானத்தை நோக்கி தான். சோ வருமானத்தை நோக்கி அக்ரிமெண்ட் நிறைய இந்த நேரத்துல நீங்க போடுவீங்க. அதே மாதிரி தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆரம்பத்துல இந்த புதன் பெயர்ச்சி மே மாசம் 7ஆம் தேதி ஆரம்பத்துல கொஞ்சம் சோம்பலாகவும் ஒரு அசத்து தன்மையாகவும் இருந்தாலும் போக போக அது உங்களுக்கு நல்ல நிலையிலையும் சம்பாதிச்சு தர தன்மையிலையும் நல்லா இருக்கும். எந்த ஒரு வேலையை பார்க்கறதா இருந்தாலும் இப்ப நடுவுல ஒரு ஆள் வைப்பீங்களா, அவர் தான் புதன். சோ யார வேலைக்கு இடையில வைக்கிறதாக இருந்தாலும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் எதையும் செய்யுங்க. மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் ஏன் செய்யணும்னா உங்க ராசிக்குள்ள முழுமையா புதன் வந்துருவார், பாதிக்க மாட்டார். பாதிக்க மாட்டாருங்கிறதோட உங்களுக்கு சாதகமான தன்மையில இயங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். பாதிக்கு இல்லாம புதன் இருக்கும் போதுதான் நம்ம யாரையுமே நம்பணும். இல்லாட்டி யாரையும் நம்ம நடுவுல வைக்கிறவங்கள யாரையும் நம்ம நம்பணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து இடையில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு தெரியாதுல்ல. சோ மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் எதை இருந்தாலும் யாரையும் இடையில் வைத்து ஒரு வேலை பார்ப்பதாக தான் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் செய்வது சிறப்பான பலன்களை தரும். சரியா? அடுத்தது பார்த்தோம்னா தாயாரோட உடல்நிலை. தாயாரோட உடல்நிலைன்னு பார்க்கும்போது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதாவது கழிவு வெளியேறும் பகுதிகளில் கொஞ்சம் பாதிப்பு வரும். மேசராசினர் தாயாரோட உடல்நிலைன்னு பார்க்கும்போது கழிவு வெளியேறும் பகுதிகளில் பிரச்சனை வரும். அதை தவிர மற்ற எதுவும் பாதிப்பு இருக்காது. இல்லாட்டி சாப்பிட்டது செரிமானம் ஆகல, சோ சாப்பிட்டது செரிக்கலன்னா கழிவு வெளியேறாது. சாப்பிட்டது செரிச்சிச்சுன்னா ஒரே அடியா டிசென்ட்ரி சார்ந்த அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா பார்த்துங்க தாயாரோட உடல்நிலை. அதே மாதிரி தந்தையின் உடல்நிலைன்னு பார்த்தோம்னா எந்த பாதிப்புமே எல்லாம் அவருக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போனா தந்தையின் தொழிலை எடுத்து செய்பவராக இருக்கும் மேசராசினர்களாக இருந்தால் இந்த நேரத்துல உங்களுக்கு சகல விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தர்ற மாதிரிதான் உங்களுக்கு உங்க தந்தை உதவி செய்வார். வாக்குவாதம் இருக்கும். ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து குரு பகவான், ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் குரு 9ஆம் இடத்தை பார்ப்பார். சோ தந்தை சொல்ல இந்த நேரத்துல நீங்க கேட்பீங்க, அதனாலே உங்களுக்கு லாபம் இருக்கும். சரியா? அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி பார்த்தோம்னா உங்களுக்கு இடையில அதே இந்த நான் சொன்னேன்ல மே மாதம் 7ஆம் தேதி தொழிலதிபர்களுக்கு சொன்னேன் பாத்தீங்களா, அதே மாதிரி நீங்களும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் திருமணம் சார்ந்த அமைப்பு ஸ்டெப் எடுங்க. இடையில மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறேன் அப்படின்னா சொல்ல ஆரம்பிங்க, வேலை நடக்கும். அதே மாதிரி உங்க பையனுக்கு பொண்ணு பாக்குறதா இருந்தா அந்த நடுவுல உள்ள அதை வச்சு மூவ் பண்ணுங்க, வேலை நடக்கும். இதெல்லாம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் நடக்கும். இன்னும் சொல்ல போனா ராகு கேது பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாமே உங்களுக்கு தெளிவா வரும். புதன் பெயர்ச்சி மட்டும் இல்ல, ராகு கேது பெயர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு, அதையும் சேர்த்து தான் பலன் சொல்ல முடியுமே ஒழிய தனித்தனியா பிரிச்செல்லாம் சொல்ல முடியாது. அதனாலதான் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி சொல்லும் போது பெண் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி வண்டி வனை வாகனம் சார்ந்த அமைப்பு. இப்ப சயின்ஸ்ல வண்டி வாங்குறீங்க, இடையில ஆள் இல்லாம வாங்க போறீங்க. சோ அந்த அமைப்புக்கு பார்த்தோம்னா இப்போதைக்கு இல்ல. வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்பு இப்ப உங்களுக்கு இல்ல. பூமியை விற்கணும், வண்டி வாகனத்தை விற்கணும் அப்படின்னா இந்த நேரத்துல ஆள் பிடிங்க. தெளிவான ஆள் பிடிக்கிறது எப்ப பிடிக்கலாம்னா மே மாதம் 16ஆம் தேதிக்கு பின். அதுக்கு முன்னாடி கிடைக்கிறவங்க தெளிவான ஆளுகளா இருப்பாங்கன்னா தெளிவான ஆளா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களால வேலை முழுமையா முடியாது. எந்த வேலையுமே 14ஆம் தேதிக்கு பின் தான் முடியுங்கிற தன்மையில இருக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே ஏற்றம். இந்த மாதம் முழுக்க எதையுமே நீங்க சிந்தனை பண்ண வேண்டாம். இப்ப நான் எதை இடையில நெகட்டிவ்ஸா எதுவும் சொல்லியிருந்தா கூட நீங்க அதை பத்தி சிந்தனை பண்ண வேண்டாம். எல்லாமே சாதகமான தன்மை. உங்களுக்கு எங்கே பாதிக்கும்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தோல் சார்ந்த அமைப்பு, இஎன்டி சார்ந்த அமைப்பு, மூச்சு திணறல் சார்ந்த அமைப்பு, பிக்ஸ் சார்ந்த அமைப்பு, நரம்பு சார்ந்த அமைப்புல பாதிப்பு இருக்கிறவர்களாக இருந்தால் மட்டும் இந்த நேரத்துல உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இல்லாட்டி அந்த பாதிப்பு உண்டாகும். மற்றபடி எதுவும் நெகட்டிவா இருக்குன்னா நெகட்டிவா இல்ல. சோ உங்களுக்கு எதுவுமே நெகட்டிவ் இல்ல. அதாவது தடைகள், எதிரிகள், போட்டிகள், பொறாமைகள் சார்ந்த அமைப்புல எதுவும் வராது. எல்லாமே சாதகமாகவும் லாபகரமாகவும் பணம் அதிகம் உங்களுக்கு வரக்கூடிய நேரமாகவும் இருக்கும். இன்னும் ஃபைனான்ஸ் பண்றவங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தா உங்களுக்கு இந்த நேரத்துல பணம் தேடி வரும். நீங்க அலையவே வேண்டாம், தேடி வீட்டுக்கு வரும் அப்படின்னு தைரியமா இருக்கலாம். ஆனா இந்த உடல் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் பாதிக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு 6ஆம் அதிபதி புதன். சோ அந்த ஒரு அதே மாதிரி ராசிக்கு 6ஆம் இடத்துல கேதுவும் இருக்கார், அதையும் கவனம் பண்ணிக்கணும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். சரியா? மற்றபடி எந்த கெட்டதும் இல்லை, உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சகல விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் இருக்குங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா எங்க நீங்க கவனமா இருக்கணும் தெரியுமா? இதை நான் சொன்னேன் பாத்தீங்களா, மே மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க எந்த ஸ்டெப்பையும் எடுக்கலான்ட்டு. உங்களுக்கு இந்த மாசமே என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியும் ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பாதிப்பா தான் இருக்கும். உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியானது என்னத்தை தான் சந்தோஷத்தை தந்தாலும் கொஞ்சம் மனஸ்தாபத்தை கொடுக்கும். பிள்ளைகள் சார்ந்த அமைப்புல நல்ல மகிழ்ச்சியான அமைப்பை கொடுக்கும். காதல் சார்ந்த அமைப்புல நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ஆனால் அதே மாதிரி செலவையும் வைக்கும். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப உங்க குழந்தைங்க வந்து 10th 12th படிக்கிறாங்க, நல்ல ஹை ஸ்கோர் மார்க் வாங்கிடுவாங்க. ஆனா அவங்கள படிக்க வைக்க முடியலையே, அடுத்த ஸ்டெப்புக்கு படிக்க வைக்க முடியலையேன்னு வேதனைப்படுற சூழ்நிலையில இருக்கலாம். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டு இருந்தால். சரியா? எல்லாருக்கும் அந்த தன்மை வரும்னு சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரி நீங்க மருத்துவரை பாக்குற மாதிரி இருக்கும். நான் சொன்னேன்ல, இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, இஎன்டி சார்ந்த அமைப்புல வியாதி, இன்னும் சொல்ல போனா இந்த தாயாரோட உடல்நிலை கழிவு சார்ந்த பகுதிகளில் பாதிக்கப்படும் சொன்னால அதெல்லாம் உங்களுக்கு தான். சரியா? பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸால உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி இடைத்தரகர்களால் முக்கியமாக ப்ராப்ளம் வரும். புதன் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான தன்மையில கொஞ்சம் பாதிப்பா இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அந்த பாதிப்பால உங்களுக்கு நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம். ஏன்னா புதன் ரெண்டும் கெட்டான்னு சொல்லியிருப்பாங்க. சோ இந்த அமைப்பு இருக்கும் போதுல நெகட்டிவ்க்கு தான் உங்களுக்கு வேலை இருக்கே ஒழிய பாசிட்டிவ்க்கு வேலை இல்லை. அதனால என்னடா கெட்டதை சொல்றேன்னு நினைக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. பட் ஆனா இதுதான் இயல்பு. சரியா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களோட பேச்சு அசாத்திய தன்மையை கொடுக்கும். எல்லாத்துலயும் பெரிய ஆளுன்னு காமிச்சு கொடுத்துரும். என்னன்னு சொல்ல போனா தைரியமான பேச்சாளர், பேச்சு போட்டியில கலந்துக்கிறவங்க இந்த நேரத்துல வெற்றி உங்களுக்கு தான், மாற்றமே இல்லை. அதே மாதிரி இடைத்தரகர்களால், அதாவது இடையில இருப்பாங்க புரோக்கர்ஸ், அவங்களால உங்களோட தொழில் மேம்படும். நீங்களே புரோக்கரா இருந்தா தொழில் மேம்படுமான்னு தெரியாது. ஆனா நீங்க தொழில் அதிபர்களாக இருந்து இடையில தொழில் புரோக்கர் வச்சிருந்து வேலையை பார்க்கும் போதுல அவங்களால இந்த நேரத்துல உங்களுக்கு தொழில்ல நல்ல லாபம் இருக்கு, முன்னேற்றம் இருக்கு. அதே மாதிரி சிறு சிறு அவங்களால ஒரு சில சில அலைச்சல்களும் வரும். அதே மாதிரி இடம் விற்பதற்கு, வாங்குவதற்கு இல்ல விற்பதற்கு இந்த நேரத்துல புரோக்கர் சார்ந்த அமைப்பு எல்லாமே நல்லா பண்ணி தருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நோய் சார்ந்த அமைப்பு, கடன் சார்ந்த அமைப்பு எந்த பாதிப்புமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. அதாவது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பொருள் ரீதியாகவும் சரி, எல்லாமே சரியா அமைஞ்ச நட்சத்திரக்காரர்கள் மேசராசியில கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தான். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வியாதி சார்ந்த அமைப்பு, பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் புதன் சார்ந்த அமைப்பே சுத்தமா நல்லா இல்ல. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கு, எதுவுமே நெகட்டிவ் இல்ல. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.